நான் முதன் முதலாக திருக்கோயிலூர் வருகிறேன். திருக்கோயிலூர் என்றால் எனக்கு பொன்னியின் செல்வனிலே எப்படி ராஜராஜ சோழனுக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிற்றரசர்கள் எல்லாம் உதவினார்கள், எப்படி இந்த பகுதியினுடைய இளவரசியாக இருந்த வானதி ராஜராஜன் அவர்களுக்கு மணமுடிக்கப்பட்டார் என்கின்ற நினைவுகள் எல்லாம் எனக்கு வருகிறது. இது ஏதோ இன்று புதிதாக உருவான இடமல்ல, நகரம் அல்ல, பகுதியும் அல்ல. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு புனித பாரம்பரியத்திற்கும் பெருமைக்கும் வீரத்திற்கும் தியாகத்திற்கும் பெயர் போன இந்த மண்ணிற்கு இப்படி ஒரு கேவலமான சட்டமன்ற உறுப்பினர் இருக்க வேண்டுமா என்ற நினைப்பு இங்கு வருகின்ற பொழுது எனக்கு வருகிறது. நீங்கள் இந்த பகுதியில் எல்லாம் குடியிருந்து கொண்டிருக்கிறீர்கள். கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது தமிழருடைய பழமொழி. ஆனால் நீங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட பெருமிதத்தோடு இங்கு குடியிருக்கிறீர்கள்? 1300 வருடத்திற்கு முன்பாக எழுப்பப்பட்ட உலகளந்த பெருமாள் கோயிலை உங்களிடம் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். மிகப்பெரிய சிவன் கோயில் இந்த ஊருக்கு உண்டு. அதனால் தான் இது சாதாரணமான கோயிலூர் அல்ல. அதை அழகாக தமிழுக்கே உரிய முறையில் திருக்கோவிலூர் என்று நம்முடைய முன்னோர்கள் பெயர் வைத்தார்கள். அந்த திருக்கோவிலூருக்கு சாபம் விட்டது போல ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் இன்று பேசியிருக்கிறார். நீங்கள் எல்லாம் மனசுல நினைச்சிருக்கலாம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கத்தில் ஒரு உயர்ந்த பொறுப்பில் ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர் நம்முடைய தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார், நமக்கு எம்எல்ஏவாக இருக்கிறார் என்று. இன்று திருக்கோயிலூரை சேர்ந்த மக்கள் வெளியிலே செல்கின்ற பொழுது யார் உங்க எம்எல்ஏன்னு கேட்டா அந்த வெட்க கேட்டை ஏங்க கேக்குறீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நமக்கெல்லாம் தலை குனிவை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் இந்த கேடு கெட்ட அமைச்சர். வழக்கமா எங்களுக்கு இந்த மாதிரி பேசுறதுக்கு வராது. ஏனென்றால் திராவிட பாரம்பரியத்திலே பெண்களை கொச்சையாக பேசுவதும், அங்கு பெண்கள் ஒரு கூட்டத்தில் இருந்தால் அவர்கள் காதுகள் கேட்க முடியாத வரை ஆபாசமாக பேசுவதுதான் அவர்களுடைய வரலாறு, பண்பாடு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அப்படிப்பட்ட கட்சி அல்ல. இங்கு பெண்களுக்கென்று ஒரு உயர்ந்த மரியாதையோடு நடத்தப்படுகின்ற ஒரு கட்சியிலே ஒரு கேவலமான அமைச்சரின் கேவலமான வார்த்தையை அதை கண்டிப்பதற்காக ஒரு கூட்டத்திற்கு முதன் முதலில் இந்த பெருமை மிக்க ஊருக்கு வந்திருக்கிறேனே என்று நான் அவமானத்தால் நிற்கிறேன். என்னுடைய சகோதரிகள் கேட்கிறார்கள், டெல்லியிலே உங்கள் ஊரில் ஒரு அமைச்சர் பேசியிருக்கிறாராமே, சிவநாமத்தை பற்றி வைணவ